அனைவருக்கும் வணக்கம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு டேஸ். இந்த பழமொழியை நாம் உணவில் மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது நம் வாழ்க்கையில் நாம் காட்டும் அன்புக்கும் மரியாதைக்கும் கூட பொருந்தும் என்று என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு பிடிச்ச ஒருத்தரை தலைமேல தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அவங்களுக்காக எதை வேணும்னாலும் விட்டு கொடுக்கறோம். ஆனா ஒரு கட்டத்துல அதே அன்பு நமக்கே வலியா மாறுது. ஏன் தெரியுமா? நெருப்பு குளிருக்கு இதமானதுதான், ஆனா ஒரு எல்லை தாண்டி போனா அது சுட்டுடும். அதே போலத்தான் உறவுகளும். அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையற்ற எதிர்பார்ப்பும் நம்மோட சுய அடையாளத்தையே அழிச்சிடும். அன்பு செலுத்துங்க, ஆனா அடிமையாகிடாதீங்க. மரியாதை கொடுங்க, ஆனா உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உறவுகளுக்கிடையில அந்த மந்திரக்கோடு, அதாவது ஏன் அவசியம், அதை எப்படி மெயின்டைன் பண்றதுங்கிறது பத்தி தான். வீடியோக்குள்ள போலாமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல அன்பு, மரியாதை, நட்பு என எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு எல்லை இருக்க வேண்டும். நீங்கள் சொன்ன அந்த விளக்கு உதாரணம் மிகவும் பொருத்தமானது. இதோ உங்கள் கருத்தை ஒட்டிய சில சிந்தனைகள். எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தரும். ஒருவரை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடும்போது அவர்கள் மீதான நமது எதிர்பார்ப்பு உயர்கிறது. அவர்கள் ஒரு சிறிய தவறு செய்தாலும் அது நம்மை பெரிய அளவில் காயப்படுத்தும். சுயமரியாதை முக்கியம். மற்றவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் நம்முடைய சுயமரியாதையையும் சுய அடையாளத்தையும் இழந்துவிடக் கூடாது. சமநிலை பேலன்ஸ். நெருப்பு குளிருக்கு இதமானதுதான், ஆனால் தொட்டால் சுடும். அதுபோலவே உறவுகளிலும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை பராமரிப்பது அந்த உறவு நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க உதவும். யதார்த்தம். மனிதர்கள் தவறு செய்பவர்கள். யாரையுமே கடவுள் நிலைக்கு கொண்டு செல்லாமல் அவர்களையும் பிழைகள் செய்யக்கூடிய சாதாரண மனிதர்களாக பார்ப்பதுதான் நமக்கு பாதுகாப்பு. அன்பை செலுத்துங்கள், ஆனால் அடிமையாகி விடாதீர்கள். மதிப்பை கொடுங்கள், ஆனால் உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.